சத்யசாய் பாபா போட்ட மேலே தெரியுதா பாருங்க. இது வந்து பைபாஸ் ரோடுங்க, புட்டபர்த்தி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறது தான். இதை நான் இப்போ வந்தது எல்லாமே ஷார்ட்கட் பைபாஸ், அதனால அதிகமாக பஸ் எல்லாம் வராது இல்லை. இன்னும் எங்கே பார்த்தாலும் இப்படி சாமி போட்டா இருக்குமுங்க. நல்லா இருக்கா பாருங்க. ம் பத்து பேர் இருக்கிறீங்க. விஷ்ணு பார்த்துக்கோ, உன் சாமியெல்லாம் இங்கே இருக்கிறாங்க. சாய்பாபா சிவபெருமான் இருக்கார். என்னுடைய அப்பன் ஈசன் சிவபெருமானே. ஆ வந்து ஏன் என்னை பார்க்கல? அப்போ வச்சது அந்த இதெல்லாம் பாருங்களேன். பிரசாந்தி நிலையம் வே ஹண்ட்ரட் இயர்ஸ். அப்போ வச்ச அந்த டெக்கரேஷன்லாம் இன்னும் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போவே எத்தனை நூறு கோடி செலவு பண்ணாங்க. இந்த பிரிக்கிறதுக்கு எத்தனை கோடி ஆகுது தெரியல, பிரிச்சிட்ருக்காங்க. அவ்வளோ தூரம் கொண்டு வந்து எல்லோரும் பணம் கொட்டுறதுனால தாங்க அப்படி இதாகுது, வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவர் சக்தி அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க வாங்க, இந்த பாருங்களா பிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடை கட்டி விட்ருக்காங்க. இங்கே ஏதாவது சேல் ஆகுமேனுமான்னு கடை கட்டி போட்டிருக்காங்க. இங்கே யாருங்க வந்து வாங்குறது கடையில்? என்னமோ பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கடலை செடி கூட போட்டிருக்காங்க. நான் கொஞ்ச நேரம் இங்கே உட்கார போகிறேனுங்க. விநாயகர் விநாயகர் கோவில், விநாயகர் கோவில், சாய்பாபா இருக்காங்க, விநாயகர். என்ன யாரோ தோட்ட கடலை செடி போட்டிருக்காங்க. அம்மா நல்லா இருக்குது. இந்த அப்போ வச்சிருந்த டெக்கரேஷன் அதெல்லாம் இப்போ பிரிக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ காசு செலவு பண்ணி வச்சாங்க. விஷ்ணு எதுக்குமே ஃபோன் பண்ண கமெண்ட் போடு.
சீமண்டி தேகலாம். இந்த கட்டியிருக்கிறதெல்லாம் எடுத்து எடுக்கிறாங்க. பிளேஸ் பாருங்க, சூப்பராக இருக்கா? இங்கேயும் பூச்செடி நிறையா இருக்கும். கொஞ்சம் தூரம் முன்னாடி போனால் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. யாரும் இந்த ட்ரிப்பு தான் இங்கே கடலை போட்டிருக்காங்க. எப்பவுமே போட மாட்டாங்க, போட்டிருக்காங்க. இது என்ன மரம்னே தெரியல, ஆனால் போய்கிட்டு தேக்கு மரம் தண்ணி இருக்கிற இடத்துல கூட இப்படி வராது. தண்ணியே இல்லை, அது பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக. பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க, இந்தியன் பெட்ரோல் பங்க் இருக்குது. இது என்ன மரம்? இதுவும் எல்லாம் பாருங்காரங்க இருக்கிற வீடுக்கு தான். சூப்பராக இருக்குதா பாருங்க. Petrol bunk, Indian oil. பாருங்க, இங்கே ஒரு இடம் நல்லா இருக்கு. இந்த இடம் பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இதுவா இதுக்கு பின்னாடி இது ஏதோ ஹோட்டல். இப்போ தாங்க இதெல்லாம் இப்போ கொஞ்ச நாளாக தான் வச்சுருக்காங்க, இதுக்கு முன்னாடிலாம் இல்லை. சாயந்தரம் மாத்திரம் ரெஸ்டாரண்ட்டு என்னமோ சொல்லுவாங்க. இந்த செடி பார்த்தீங்களா? அடங்கொய்யால செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அட்டகாசமான செடியாக இருக்குது. சும்மா இதுலெல்லாம் கொண்டு வச்சு அந்த மாதிரி வரவே வராது. நல்லாயிருக்கு, செம்ம சூப்பராக இருக்குது. ம் இது ஒரு செடி, தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது செடிகளுக்கெல்லாம். செம்மையாக இருக்குது, நல்லா இருக்கா? கிங்ஸ். இந்த ஒரு செடியும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க.
நல்லா தெரியுதா? பன்னெண்டு பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க தங்கம். லைக்கே போட மாட்டேங்கிறீங்களா? டபுள் டச் பண்ணுங்கப்பா. டே, எவ்வளோ தூரம் கொண்டு வந்து காட்டி என்ன நல்லா பண்ணுற டே, கை காலெல்லாம் வலிக்குதுடா. ஒரு லைக் போடுங்கப்பா. என்ன தங்க குட்டிகளை எப்படி பண்ணுறீங்க? ம் ஹோட்டல் சாயந்தரமாக அந்த அந்த இடத்துல எல்லாம் சாப்பிடுவாங்க. கோலம் கூட போட்டு சூப்பராக பண்ணிக்கிறாங்க.